அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஹ்தைனாகல் கௌசர் வஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சுவானியக ஹுவல் அப்தர். மாபெரும் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டும் நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தை கொண்டும் நம்ம துல்ஹஜ் பிறையுடைய இரண்டாவது இரவுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், வரப்போறோம் இல்லையா? அப்ப நம்மளுடைய நேரங்கள் காலங்கள் எந்த அளவுக்கு இருக்கு? நேற்றைய தினம் பிறை ஒன்னா இல்லையா அப்படின்னு ஒரு தடுமாற்றத்துல இருந்தோம். பிற பிறந்த உடனே துல்ஹஜ் பிறை 1, அல்ஹம்துலில்லாஹ். அந்த 24 மணி நேரத்தை கடந்து ரெண்டாவது பிறைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஒரு நாள் நம்ம செய்த அமல்கள் அல்லாவிடம் ஒரு வருடத்திற்கு சேர்ந்த அமலாக பாவிக்கப்படும் அனஸ் பின் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அலி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. அப்ப நம்ம அப்படிப்பட்ட இந்த நாள்ல நம்ம இருக்கோம். இந்த துல்ஹஜ்ஜுடைய 1 முதல் 10 வரையில் உள்ள எல்லா நாட்களும் ஒரு மூமின் அடைஞ்சிட்டாண்டா, அப்படி அடைந்து கொண்டதை அவன் அறிந்து கொண்டால் இந்த நாளே போதும் என்று கூறிவிடுவானாம். அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்த இந்த நாட்கள்ல நம்ம இருக்கோம். வருஷம் வருஷம் இந்த நாட்கள் நம்மகிட்ட வரதான் செய்யுது. வருஷம் வருஷம் துல்ஹஜ் கறி கொடுக்கத்தான் செய்யறோம், குர்பானி கொடுப்போம், துல்ஹஜ் பெருநா கொண்டாடுவோம், ஹஜ்ஜுக்கு போறவங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வருவோம், எல்லாமே நடத்துறோம் வருஷம் வருஷம். ஆனா அதனுடைய மகிமைய கேட்கிறோம், சொல்றோம், அது நம்ம வாழ்க்கையில அப்படியே இருக்கா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். இந்த 5 கடமையை நம்மளுக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கிற 5 கடமையுமே செய்யக்கூடிய நாட்களும் மாதங்களும் நேரங்களும் தான் இந்த 10 நாட்களும். 5 கடமையும் நிறைவேற்றலாம். ஏன்னு கேட்டா நம்ம களிமா சொல்றதும் தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஜக்காத்து கொடுக்கறது எப்ப வேணாலும் செய்யலாம். ஆனா ஹஜ்ஜுங்கிறது இந்த மாதத்துல இந்த குறிப்பிட்ட நாள்ல தான் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும். மற்ற நாள்ல நான் ஹஜ்ஜு செஞ்சுக்கிறவேன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது, அது செய்யவும் முடியாது. அப்படிப்பட்ட இந்த புனிதமான இந்த மாதத்துக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் மதிப்பளிப்பது எப்படி அப்படிங்கிறத நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த 10 நாட்கள் நம்ம செய்யக்கூடிய அமல்கள்ல கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது நாங்க அறிந்து கொண்டது 1000 வருடங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம்டாங்க சஹாபாக்கள்.
அப்ப அந்த அளவுக்கு அந்த இஸ்கோட அவங்க கேட்டிருக்காங்க இந்த நாட்களை பத்தி. நம்ம இந்த நாட்களை வருஷ வருஷம் கேட்கிறோம், வருஷ வருஷம் சொல்றோம். அந்த இஸ்கு நம்மகிட்ட வருதா? அதாவது அந்த அல்லாவை ரசிக்கக்கூடிய தன்மை, அல்லாவுடைய நாட்களை ரசிக்கக்கூடிய தன்மை நம்மள்ட்ட இருக்கா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்து செயலாற்றக்கூடியவர்களாக இருப்போம். இந்த 10 நாட்கள்ல 8 நாட்கள்ல நோன்பு பிடிப்பது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அற்புதமான அமல். அல்ஹம்துலில்லாஹ். 9வது நோன்பு என்னடா 9 பிடிச்சாங்க, நீங்க 9 சொல்லலையான்னு நினைச்சிடாதீங்க. அந்த 9ஆம் நோன்பு அரஃபா நோன்புக்குங்கிற தனி மகிமை இருக்கு இல்லையா? அந்த அரஃபா நோன்புக்கும் இந்த 8 நோன்புக்கும் ஒண்ணு சேர்க்க முடியாது. அந்த ஒரு நோன்பு 2 வருடத்திற்கு சமம்ங்கிறாங்க. அரஃபாவுடைய நோன்பு ஒரு நோன்பு 2 வருடத்திற்கு சமம். அப்ப நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இந்த சுன்னத்தான அமலை நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த 8 நாளும் நோன்பு பிடிக்க தாக்கத்து உள்ளவர்கள் பிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. இப்ப இந்த 8 நாளைக்கு 9வது நாள் வைக்கக்கூடிய நோன்புக்கு தனி சிறப்பு இருக்கு இல்லையா? 8வது நாளுக்குன்னு ஒரு பெயர் இருக்கு, யௌமு தர்பியா. 8வது நாள் அன்னைக்கு நம்மளுக்கு வைக்கக்கூடிய பேர் அந்த நாளுக்குள்ள பேரு யௌமு தர்பியா. 9வது நாளுக்கு யௌமு அரஃபா. 10வது நாள் யௌமு நஹர், குர்பானி கொடுக்கக்கூடிய நாள். 11, 12, 13க்கு ஐயாமுல் தஸ்ரீக். இப்ப இப்படி பேருகளை நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு தந்து இந்த நாளை நம்ம எப்படி தந்திருக்கானே அல்லாஹு தாலா, இந்த நாளை நம்ம வீணாக்கலாமா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்மளை நம்மளே சிந்தித்து பார்த்து செயலாற்றக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப அரஃபாவுடைய சிறப்புகளை பத்தி நம்ம பார்ப்போம். அந்த 9வது நாளுக்குள்ள சிறப்புகள். உலகிலேயே முக்கியமான நாள், உலகிலேயே நம்ம உலகத்துல எத்தனை நாட்கள் வருது, பிறந்ததுல இருந்து நம்ம நாட்கள் அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? கியாமத்து நாள், அதையும் நாள்னு சொல்லுவோம், பிறந்த நாள்னு சொல்லுவோம், மரணித்த நாளும்போம், திருமண நாளும்போம், இப்படி ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு பேர்கள் வச்சு கொண்டாடுவோம். கியாமத்து நாளுன்னு ஒண்ணு வரும். அந்த நாள் வரையிலும் மிக உயர்வான நாள் எதுண்டா இந்த அரஃபாவுடைய நாள். ஏன் அந்த அரஃபாவுடைய நாளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை நம்ம இவ்வளவு சிறப்பாக நம்ம சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹஜ்ஜ அடைந்தாலும் சரி, நம்ம நாட்டில் இருந்து அந்த நோன்பை நோற்றாலும் சரி, அந்த சிறப்புடைய நாள் அந்த நாளுக்குள்ள நன்மைகள் நம்மளுக்கு கிடைச்சது. இந்த அரஃபாவுடைய அந்த இடத்துலதான், அரஃபா மைதானத்துலதான் நாளை கியாமத்து நாள் நடக்கும். நம்ம கியாமத்து நாள் எங்கே இருக்கும்னு நினைக்கல, பூமியில தான் இருக்கு. ஆனா அந்த பூமியிலேயே எந்த இடத்துல இருக்கு? அரஃபாவுடைய மைதானம் தான். அந்த மைதானத்தை ஒரு முறை நம்ம வாழ்நாள்ல ஒரு முறை அந்த இடத்துல இருந்துட்டு வந்துட்டா அல்லாஹ் என்ன சொல்றான், அன்று பிறந்த பாலகராக ஆகிவிடுவீர்கள்ங்கிறான்.
அன்று அப்ப இது வரைக்கும் செய்த பாவம்லாம் செஞ்சாச்சு, எல்லாம் மன்னிச்சுட்டான். இப்ப அன்று பிறந்த பாலகரா வந்திருக்கோம். நமக்கு ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து 1 வருஷம் இருக்கு, 2 வருஷம் இருக்கு, 3 வருஷம் ஆயிருக்கு, 5 வருஷம் ஆயிருக்கு, 10 15 வருஷம் ஆயிருக்கு. அப்ப அதுக்கு தகுந்த பாவம் செஞ்சுக்கிட்டே போனா போதும், அப்ப இவ்வளவு நாள் மன்னிச்சுட்டேன்ல அப்படின்னு நினைக்க கூடாது. நினைக்கலாமா? நிச்சயமா நினைக்க கூடாது. அன்று பிறந்த பாலகராக நம்ம வரும்போது, நம்ம உலகத்துக்கு வரும்போது அல்லாஹ் அத்தனை விஷயத்தையும் நம்மளுக்கு முன்னால கொடுக்குறானே. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு துடைக்கிறதுக்கு துணி ரெடி, தூக்குறதுக்கு கை ரெடி, பால் ஊட்டுறதுக்கு தாய் ரெடி, எல்லாத்துக்கும் ஒரு நோயிண்டா வைத்தியம் பார்க்கறதுக்கு டாக்டர் ரெடி, எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தானே இந்த பூமிக்கு நம்மளை அனுப்புறான். அதே மாதிரி நம்ம அரஃபாவுக்கு போயிட்டு திரும்பக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த அரஃபாவுல நம்ம என்ன நிய்யத்தோட நம்ம இருக்கோமோ, அந்த நாளுல அந்த மைதானத்துல நம்ம எந்த நிய்யத்தோட அங்க இருந்தோமோ அந்த நிய்யத்து நிறைவேறாம அந்த மனிதன் மரணிக்க மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நம்ம போயிட்டு வந்தவங்களும் இதுல இருக்கோம், போக போறவர்களும் இதுல இருக்கோம். அப்ப அந்த நாளை நம்ம எப்படி கொண்டாடணும்? உலகத்துல எவ்வளவோ பிறந்த நாள், அந்த நாள் இந்த நாளும் கொண்டாடுறோம். இப்ப எல்லாத்துக்குமே டே வச்சுட்டாங்க. சும்மா அம்மா டே, அப்பா டே, தாத்தா டே, எல்லா டேயும் வருது. ஆனா அந்த டே எல்லாத்தையும் சொல்ற மனிதன் அத்தனை பேர்ட்டையும் அன்போட இருக்கானாங்கிறது தெரியல. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டிக்கர் அவங்கவுங்களுக்கு அனுப்பி விட்டுறது, இதை பார்த்துக்கிட்டு நீ உக்காந்துரு. அந்த காலத்துல எல்லாம் எப்படி இருந்துச்சு? இப்ப பிள்ளைகளுக்கும் தாய்க்கு உள்ள அந்த அந்த டே கொண்டாடக்கூடிய அந்த நாட்கள் இல்ல, சொல்லல, இது இன்ன இன்ன நாள் அப்படிலாம் சொல்லல. ஆனாலும் அந்த தாய் தந்தைய எப்படி உபசரிக்கக்கூடிய பிள்ளைகளாக அந்த தாய் தந்தைகள் இருந்தாங்க, உறவுகள் இருந்துச்சு. இப்போ அந்த உறவுகளை கூட அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கிற அளவுக்கு பெரியவங்கள்ட்டையும் பொறுமை இல்லை, சின்னவங்கள்ட்டையும் பொறுமை இல்லை. குனிஞ்ச தலை நிமிராம அமைதியா உட்கார்ந்து ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்துட்டான். அப்ப நம்ம ஏதானு புரிஞ்சுக்கிறோமே, அதை நம்ம தனியா சொல்ல தேவையில்லை. அப்ப நம்ம இந்த அரஃபாவுடைய இடம் மக்காவில இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்கு. மக்காவில இருந்து 22 கிலோமீட்டர். இப்ப அந்த அரஃபான்னுட்டாலே நம்ம அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை ஹஜ்ஜை படித்து கொடுக்குறாங்க இல்லையா? அந்த இடங்களையெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சந்திச்சு அந்த ஜபலே ரஹ்மத்து அந்த மலையில போய் நின்று அந்த மலையில ஏறுறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், இதுதான் உங்க தந்தையும் தாயும் சந்தித்த இடம். சுபஹானல்லாஹ். அதை கேட்ட உடனே என் தாயும் தந்தையும் எவ்வளவு மகிழ்ச்சியா அல்லாஹ் தந்தியும். அந்த தந்திச்ச உடனே ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்கும்ல. என்னதான் கோபமா பிரிஞ்சிருந்தாலும் அந்த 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 நேரத்துல ஒரு அந்த ஒரு ஈர்ப்பு அல்லாஹ் தந்திருப்பேன்ல. அப்ப நம்ம தாய் தந்தைக்கு எப்படி ஈர்ப்பை கொடுத்திருப்பான்? அந்த சந்தோஷத்தை ரப்பே ரஹ்மானே எனக்கு மட்டும் இல்ல என் சந்ததிகளுக்கும் என் வழி வழி சந்ததிகளுக்கும் கொடுத்து விடுன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டதாக வரலாறு இருக்கு. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட புனிதமான இடங்களை எல்லாம் காட்டி கொடுத்து அந்த அரஃபாவுடைய நாளின் மகிமையையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப அரஃபா தினத்துல தான் அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை பூர்த்தி ஆக்கணும். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், சூரா மாயிதாவுல 3வது ஆயத்துல வருது இல்லையா, நான் இஸ்லாத்தை பூர்த்தி ஆக்கிட்டேங்கிறான். அப்பவே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சின்ன புள்ள, 12 வயசு பாலகன், அந்த புள்ள நினைக்கிறாங்க இனிமே ரசூல்லா சீக்கிரம் மௌத்தாயிருவாங்க. ஏன்னா அல்லாஹ் இஸ்லாத்தை பூர்த்தி பண்ணிட்டானே, ஒரு பூர்த்தி குறை இருந்தா தானே இங்க ஒரு வழிகாட்டல் வேணும். எல்லாம் வழிகாட்டெல்லாம் வழிகாட்டி முடிச்சுட்டாங்க. இப்ப அதுக்கு பிறகு ரசூலுக்கு வேலை இல்லையே, நபி இங்க இருக்க மாட்டாங்களே அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க. இந்த அழுகையை உணர்ந்து அத்தனை 1,25,000 சகாபாக்கள் இருந்த கூட்டத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுக்கு மட்டும் அல்லாஹ் இந்த எண்ணத்தை கொடுக்குறான். அவங்க அழுகுறாங்க. இந்த புள்ள அழுகிறத பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அழுதுகிட்டு போய் அந்த பிள்ளையை தழுவுறாங்க. இவங்களுக்கும் புரிஞ்சிருச்சு, அவங்களுக்கும் புரிஞ்சிருச்சு. கண்ணீர்கள் ரெண்டு பேரும் மிதக்கும் போது அவங்க உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கேக்குறாங்க, தோழரை ஏன் அழுகுறீங்க? அல்லாஹ் இஸ்லாத்தை பூர்த்தி ஆக்கிட்டேன்ல சொல்லியிருக்கான், இது சந்தோஷப்படக்கூடிய நாள் இல்லையா அப்படின்றதுக்கு பிறகுதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நிறைவு வந்து விட்டார், ரசூலுக்கு வேலை இல்லையே, என்ன நிறைச்சு கொடுத்துட்டாங்களே. அப்படிப்பட்ட நாள் தான் அரஃபாவுடைய நாள். நம்ம இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இதுக்கு பிறகு உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துல ஒரு யூதர் என்ன செஞ்சாரு, வந்து சொல்றாரு, நாங்க அரஃபா நாளில ஆரம்பம் தெரிஞ்சிட்டா நாங்க பெருநாளாக கொண்டாடுவோம் அப்படின்ட்டு. அரஃபா நாள் அன்னைக்கு நாங்க பெருநாளை கொண்டாடுவோம்னா அந்த யூதர் வந்து இவங்கள்ட்ட உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அதுக்கு உமர் கத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அந்த நாளும் தெரியும், அந்த இடமும் எங்களுக்கு தெரியும், இறங்கிய ஆயத்தும் தெரியும் அப்படின்னு உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்லி, அந்த பெருநாளுக்கு உரியவர்கள், அந்த நாளுக்கு உரியவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அப்படிப்பட்ட நாள் தான் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு இன்னும் சில தினங்கள்ல வரப்போகுது. போன வருஷம் வந்துச்சு. அந்த போன வருஷத்துல நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? போன வருஷம் கேட்ட துவாக்கள் இந்த வருஷம் நம்மளுக்கு என்னென்ன நிறைவேறி இருக்கு? உலக காரியத்துலன்னு சொல்லல, உலகத்துல நம்மளுக்கு தேவைகள் அடுத்தடுத்து தேவைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். உலக காரியங்களும் பூர்த்தியா இருக்கா? என்ன எதுல பூர்த்தியா இருக்கு? நம்ம மறுமைக்கு சேகரிக்கக்கூடியதுல எதை எது நம்ம பூர்த்தி பண்ணியிருக்கோம்? நம்ம கபருக்கு கொண்டு போறதுக்கு என்ன லக்கேஜ்ல என்ன போட்டு பூட்டி வச்சிருக்கோம்? இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போகணும்னா நம்ம என்ன என்ன சேர்க்கிறோம்? ஒரு ஊருக்கு போறதா இருந்தா அந்த இடத்துல அந்த பொருளே இங்க கிடைச்சிட்டாலும் பணம் ரெடி பண்ணிக்கிருவோம். மறுமையில கபூர்ல நம்ம என்ன கொண்டு போவோம்? எந்த சுக்கேஸை தூக்கிட்டு போவோம்? ஒரு 2 நாள் தங்குவதற்கு கூட நம்ம எவ்வளவு துணிகள் மற்ற எல்லாம் நம்ம வச்சு நேரத்துக்கு ஒரு ஆடை உடுத்தணும், நேரத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கணும், எல்லாரும் மத்தியிலையும் கண்ணியமாக வாழணும்னு பொருளை சேகரிக்கக்கூடிய இந்த மனிதன் கபருக்கு என்ன சேகரிச்சு வச்சிருக்கோம்? அரஃபா டு அரஃபா நம்ம என்ன சேகரிச்சிருக்கோம்? போன வருஷத்துல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் என்னிடம் 12 குரான் இருக்கு, இப்ப ரூஹு போனாலும் எனக்கு பரவாயில்லை சொல்லக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருக்கோம்? ஆண்கள் எத்தனை பேர் இருக்கோம்? நான் 12 கோடி செலவாத்து ஓதி வச்சிருக்கேன், 12,000 செலவாத்து ஓதி வச்சிருக்கேன், 12 லட்சம் செலவாத்து ஓதி வச்சிருக்கேன். இந்த அரஃபா டு அரஃபா சொல்லக்கூடிய பெண்கள் ஆண்கள் எத்தனை பேர் இருக்கோம்? நம்ம காசு பணங்களை எண்ணி வச்சு நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கிறதும் பேங்க்ல போட்டு வைக்கிறதும் நம்ம நோக்கம் இல்லையா? அதை கொண்டுகிட்டு போக மாட்டோமே. நம்ம கொண்டு போக முடியுமா? என்ன கேட்ட கபன் துணியில பாக்கெட் இல்லையே, புர்காவில் கூட இப்ப பாக்கெட் இருக்கு, கபன் துணியில இருக்கா? அப்ப நம்ம அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிருவோம் நம்ம என்ன சேர்த்து வச்சிருக்கோம். அல்லாஹு தஆலா இந்த நாட்களை பத்தி சூரா பஜ்ரில இப்ப அந்த புள்ள ஓதுனாங்க. அந்த ஒத்தைப்படை இரவு அப்படிங்கிறது என்னது? அரஃபாவுடைய நாள் தான். இரட்டைப்படை இரவுங்கிறது பெருநா நம்ம 10 பிறை 10 அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம குர்ஆனுடைய விரிவாளர்கள் நம்மளுக்கு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அரஃபாவை விட சிறந்த நாள் அல்லாஹ்விடம் கிடையாது. அரஃபாவை விட சிறந்த நாள் அல்லாஹ்விடம் கிடையாது. ஏன் என்றால் அல்லாஹ்வின் ரஹ்மத்து முதல் வானத்துக்கு இறங்கும் நாள். அல்லாஹ் வானத்தில் உள்ள மலக்குமார்களையும் பூமியில் உள்ள மனிதர்களைப் போலவே பெருமை பார்ப்பானாம். 6 லட்சம் பேர் ஒரே ஆடையில் ஒரே வார்த்தையில் ஒன்றாக சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த அதாவது அந்த நேரத்துல எழுதுனவங்க 6 லட்சம்னு எழுதிட்டாங்க. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அறிஞ்சவன் இன்னும் அது வரலையில, வெளியில இத்தனை லட்சம் வந்திருக்காங்கன்னு என்ன வெளியில வரல, இனிமே தானே வரும். அப்ப அவ்வளவு பேரும் ஒரே ஆடை ஒரே வார்த்தை லப்பைக்குங்கிற வார்த்தை எந்த மதத்திலேயாவது இருக்கா? இந்த ஒரு கட்டுக்கோப்பு, இந்த வார்த்தை லப்பைக்குன்னு சொல்லும் போது அல்லாஹ் நம்மளை அதே லப்பைக்கு கூறி வரவேற்கணும். அப்படிப்பட்ட அடியர்களாக நம்ம இருக்கமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட அடியார்களாகவே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட இந்த நாளை நம்ம இன்ஷா அல்லாஹ் சிறப்படைய பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப இந்த அழக அதவை பார்க்க உலக முஸ்லிம்கள் நம்ம எல்லாரும் என்ன செய்வோம்? ஆசைப்படுவோம்ல. இப்ப எல்லாம் வந்துருச்சு யூடியூப்ல. அது அந்த நேரத்துல பாருங்களேன், எல்லார் வீட்லயும் பெரிய டிவி வச்சிருக்கிறவங்க எல்லாம் பெருசா வச்சு அதையெல்லாம் கவனிச்சு பார்ப்போம். அதை பார்க்க ஆசையா தான் இருக்கும். என்ன கேட்டா எங்க அறிவுக்கே எங்களுக்கே எல்லாம் இந்த ஆசையை கொடுத்தான். ஏன்னா காபாவுல எல்லாரும் சஜிதா செய்யறதை நேர பார்க்கணுண்டு. அப்போ ஒரு பக்தை விட்டா தான் பார்க்க முடியும். அந்த ஒரு பக்தை விட்டா தானே அதை பார்க்க முடியும். எல்லாரும் அந்த ஒன்னா தக்பீர் கட்டுறது, அந்த ருக்குக்கு போறது, இதுல எல்லாம் பார்த்தேன், நிழலெல்லாம் பார்த்தேன், எனக்கு திருப்தியா இல்லை. நம்ம நேரா பார்க்கணும், என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம். அந்த தவிப்பு அல்லாஹ் தஆலா தந்தான் பார்க்கவும் ஒரு பக்தை நம்ம விட்டுட்டு அடுத்த தொழுவோம். அந்த அதாவது ஜமாத்தை விட்டுட்டு அங்க கூட தொழுதுக்குருவோம். ஏன்னா ஒன்னை விட்டது நல்லா இது இத்தனை பேர் சஜிதா செய்யறது கண்ணு பார்த்துருக்குன்னு ஒரு சாட்சி இருக்கும்ல.
அப்ப இதையெல்லாம் பார்க்க நம்ம ஆசைப்படக்கூடிய நாம இந்த அரஃபாவுடைய நாள்ல நம்ம இந்த மாதிரி ஆசைகளை புரிந்து அந்த அந்த இடத்துல கூடி இருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு போலவே இப்ப நம்ம இங்கதானே இருக்கோம், நம்மளுக்கு அந்த நன்மை கிடைப்பதற்கு அல்லாஹ் படைத்த எண்ணிலடங்காத மலக்குமார்கள் நம்மளுக்கு துவா செய்வாங்களாம் இந்த அரஃபாவுடைய நாளில. லைலத்துல் கதிர் இரவை நம்ம எப்படி தேடுறோமோ, தேடுறோம் இல்லையா? லைலத்துல் கதிர் இரவு ஒத்தப்படை இரவுகள்ல வரும். எதுல தேடுங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, தேடுறோம். அரஃபா நாளை தேடணுமா? தேட தேவையே இல்லையே. பிற 9 அன்னைக்கு அரஃபா தேட அவசியமே இல்லை. அப்ப தேடாம கிடைக்கக்கூடிய பெரும் பொருள் ஒரு திரவியம் நம்மளுக்கு கிடைச்சா எப்படி எப்படிலாம் வாங்குவோம்? ஒரு கண நேரம் நம்ம சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். உம்மு சல்மார் அலி அல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, சிறந்த நாளை சிறந்த அமலை கொண்டு நம்ம அழைக்கணும். ஒரு உதாரணத்துக்கு அறிவாளி எல்லாருக்குமே ஒவ்வொரு சீசன் இருக்கும்ல. ஒரு வியாபாரிக்கு ஒரு மாம்பழ சீசன் தான் இப்ப, இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சீசன் இருக்கு. இப்ப நம்ம அமலுக்கு அலையக்கூடிய சீசன் தான் இந்த அரஃபாவுடைய நாள். இந்த 10 நாள்ல நம்ம அமல்களை சேகரிச்சிட்டோம்டா, போன 10 நாள் நம்ம ரமலானுடைய 10 நாள் நம்மளை விட்டு கடந்து போயிருச்சு. அந்த 10 நாளுடைய நன்மையும் இந்த 10 நாளுடைய நன்மையும் நம்ம பெற்றுக்கொண்டு இனி அடுத்து வரக்கூடிய ஒரு 10 நாள் இருக்குல்ல, முஹர்ரத்துடைய 10 நாள். இந்த நாள் இந்த 30 நாளும் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அவன் உலகத்திலும் வாழ்ந்த நன்மை, கபூரிலும் வாழ்ந்த நன்மை, மறுமையிலையும் வாழ்ந்த நன்மையை அல்லாஹ் மட்டுமே அறிவான்ங்கிறாங்க சுபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த சுபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி எப்படிப்பட்டவங்க தெரியுமா? 70 அரஃபாவுல தங்கியவர்கள். அரஃபா 70 அரஃபாவுல இங்க தங்கியிருக்காங்கன்னா அப்ப 70 முறை ஹஜ்ஜு செஞ்சிருக்காங்க தானே அர்த்தம். அவங்க என்ன செய்வாங்களாம்? முட்டுக்கால்ல நின்று அழுது துவா செய்வாங்களாம். இவங்களுடைய உஸ்தாத் யாரு? புகாரி உஸ்தாத். அப்ப இப்படிப்பட்டவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, இந்த நாளை இவ்வளவு பரிசுத்தமா நம்மளுக்கு காட்டி கொடுக்குறாங்க. அப்ப நாம ஒரு நாளாவது அல்லாஹ் அங்க போய் தங்க வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம். ஒரு நாளாவது ஒரு தடவையாவது நம்ம போய் தங்கிட்டு வந்துட்டோம் அரஃபாவுல. என்னையும் அல்லாஹ் அந்த அரஃபாவுல தங்க வச்சுட்டான், என்னையும் அந்த இடத்துல துவா கேட்க வச்சுட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும் இல்லையா? அந்த நாள் வந்துட்டா நான் என்ன நன்மை செஞ்சேன், இப்ப என்கிட்ட இருந்து எதை ரசிச்ச, என்னைய நீ கூப்பிடுறதுக்கு என்கிட்ட என்ன காரணம் இருந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை வருடா வருடா அந்த தன்மை வந்துகிட்டே தானே இருக்கும். அப்ப அல்லாஹ் அதை ரசிச்சு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதி தான் நன்மைங்கிற பெரிய தோட்டத்தை அல்லாஹ் தர்றான். இன்ஷா அல்லாஹ் அந்த தோட்டத்தில் நம்ம வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. அப்புறம் இந்த அரஃபாவுக்குன்னு